அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு ஈடேது சொல். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிறில் இருக்கின்றோம். இன்றைய சிந்தனையாக நாம் அனைவரும் தியானிக்க இருப்பது அன்பு. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து ஒருவர் மற்றவரிடம் அன்பு கூர்ந்து வாழுங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். தொடக்கத்திலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் சீனாய் மலையிலே கொடுத்த பத்து கட்டளைகளை புதிய ஏற்பாட்டிலே இறைவன் அதை இரண்டு கட்டளையாக சுருக்கி நமக்கு கொடுக்கின்றார். ஒன்று கடவுளை அன்பு செய்வது, மற்றொன்று தன்னைத்தானே அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வது என்றெல்லாம் அவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஒரு காட்டிலே துறவி ஒருவர் தியானம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் அப்படி தியானம் செய்த பொழுதெல்லாம் அடுத்த ஊருக்கு சென்று அவர் குளித்து விட்டு வருவது வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த ஊரிலே உள்ள மூன்று குறும்புக்கார இளைஞர்கள் இந்த துறவியை பற்றி கேள்விப்படுகின்றார்கள். அதாவது இந்த துறவி மிகவும் அமைதியானவர், எக்காரணத்தை முன்னிட்டும் கோபம் கொள்ளாதவர், சீற்றம் கொள்ளாதவர், தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாதவர் என்பதெல்லாம் அவர்கள் கேள்வியுற்றார்கள். எனவே அவருடைய அந்த மனநிலையை அவர்கள் சோதிக்கும் நோக்கத்துடன் வருகின்றார்கள். இப்போ இந்த துறவி அந்த ஊரிலே உள்ள குளத்திற்கு சென்று குளிக்கலாம் என்று செல்கின்றார். அப்படி அவர் குளித்து விட்டு மேலே வருகின்ற பொழுது இந்த மூன்று இளைஞர்களில் இரண்டு இளைஞர்கள் அந்த குளத்திற்கு அருகாமையில் உள்ள புதரில் பதுங்கிக் கொள்கின்றார்கள். ஆனால் அந்த ஒரு இளைஞன் மட்டும் என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஒரு பக்கெட்டில் சேற்றை அள்ளி கொண்டு வந்து அவர் மேலே வருகின்ற பொழுது அவர் மீது இவன் எரிந்து விடுகின்றான். அவர் மீண்டும் சென்று குளித்து விட்டு வருகின்றார். அதே போன்று இவன் மீண்டும் மீண்டுமாக அவர் மீது சேற்றை வீசுகின்றான். ஆனால் இந்த புதருக்குள் இருந்த மற்ற இரண்டு இளைஞர்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர் எப்படியாவது கோபப்பட்டுருவாரு என்றெல்லாம் நினைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆனால் கடைசியாக முடிவிலே இந்த இளைஞன் வந்து அந்த துறவினுடைய காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்கின்றார். நான் செய்த இந்த தவறை மன்னியும், நீங்க எப்படி இன்னமும் கோவப்படாமலே இருக்கிறீங்க என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த துறவி அந்த இளைஞனிடத்திலே இவ்வாறாக கூறுகின்றார்.
நீ கெட்டவனாக இருப்பதனால நானும் கெட்டவனாக மாற வேண்டுமா? அதுக்கப்புறம் சொல்றாரு, அன்பை தவிர வேறு ஆயுதம் கிடையாது. ரொம்ப வலிமையான ஒரு ஆயுதமே அன்பு தான். எந்த ஒரு தவறையும் அன்பை வைத்து நாம் திருத்திக் கொள்ள பார்க்கலாம் என்று சொல்கின்றார். மூன்றாவதாக, அந்த புதருக்குள் பின்னாடி மறைந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய சகோதரர்கள் அல்லது நண்பர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல அவர்களுடைய மகிழ்ச்சியை நான் குலைக்க விரும்பவில்லை என்றெல்லாம் சொல்லி அவர் அந்த இடத்தை விட்டு அகன்று சென்றார். தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டவன் கொஞ்சமா அந்த அவன் செய்த தவறை நினைத்து மனம் வருந்துகின்றான். அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கின்றோம். எதன் அடிப்படையில் அவர் இறைமகனாக வந்தார்? இயேசு கிறிஸ்து அன்பை மட்டுமே அடிப்படையாக கொண்டு இந்த உலகிற்கு அவர் வந்தார். அவர் செய்த எல்லா இறைப்பணியையும் நம்ம நல்லா பகுத்து ஆராய்கின்ற பொழுது அல்லது கூர்மையாக சிந்தித்து தியானிக்கின்ற பொழுது அவருடைய மெயினான ஒரு பணி என்ன, எதை மையமாக வைத்து அவர் இறைப்பணி செய்தார்? இந்த அன்பு என்கின்ற ஒரே ஒரு மூன்று எழுத்து உள்ள இந்த வார்த்தையை மட்டும்தான் அவர் மையப்படுத்தி தன்னுடைய பணியை அவர் செவனே செய்தார். அதற்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். இயேசு வந்து ரொம்ப பரிவுள்ளம் கொண்டவராக இருந்தார், இரக்கம் உள்ளவராக இருந்தார், அனைவரையுமே நேசித்தார். யாருக்கும் எந்த விதமான வேறுபாடையும் பாகுபாடையும் அவர் கொண்டு வரவில்லை. மாறாக எல்லாரையுமே வந்து அவரை மிகவும் நேசித்தார், அன்பு செய்தார். அன்பை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அதை அவர் வாழ்ந்தும் காட்டினார். ஒரு குருவானவர் எப்படியெல்லாம் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ முடியுமோ அப்படியெல்லாம் அவர் வாழ்ந்து நம் அனைவருக்கும் அவர் ஒரு குருவாக இன்று இருக்கின்றார். அன்பை மட்டுமே அவர் மையப்படுத்தி வாழ்ந்தார். ஒருபொழுதும் ஒருவரையும் அவர் காயப்படுத்தவில்லை. யாருடைய வாழ்க்கையிலும் அவர் எந்த விதமான பிரிவையும் கொண்டு வரவில்லை. மாறாக அனைவரையும் அவர் அன்பினால் கட்டி அரவணைத்தார், அன்பினால் ஒன்றிணைக்க முற்பட்டார். அந்த அன்பைத்தான் அவர் மையப்படுத்தினார். அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், கடவுள் என்று சொன்னாலே அது அன்பைத்தான் குறிக்கின்றது. கற்கால மனிதரை தொடங்கி இப்பொழுது உள்ள பொற்கால மனிதர் வரை அனைவருமே இந்த அன்பைத்தான் நாடி செல்லுகின்றோம்.
அந்த அன்பு எங்க இருக்குது, யார் நமக்கு கொடுப்பாங்க, எது உண்மையான அன்பு, எது பொய்யான அன்பு என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில தேடிக்கொண்டிருக்கின்றோம். அனைவரும் அனைவரும் தேடிக்கொண்டிருப்பது இந்த அன்பைத்தான். ஆனால் நமக்கு இந்த அன்பு நிறைவானதாக கிடைக்கின்றதா? தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம், காயின் ஆபேலை கொல்லுகின்றான். ஏன்னா ஆபேல் தன்னிடம் உள்ள அழகிய பொருட்களை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும் இல்லை காய்கறியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அவர் கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கின்றார். இதை நிமித்தமாக அவர் மீது இவர் பொறாமை கொண்டு காழ்ப்புணர்ச்சி கொண்டு அவனை வெட்டி வீழ்த்துகின்றார். எங்க அன்பு இருக்குது? தன்னுடைய சொந்த சகோதரனுக்கு அன்பை கொடுக்க அவன் மறந்து விடுகின்றான். ஒரு திருமண வாழ்க்கையில கூட பாருங்க, திருமண வாழ்க்கையில உள்ள அன்பு தன்னலமற்ற அன்பாக இருக்கிறதா? இல்ல இல்ல, இதுவும் ஒரு தன்னலம் நிறைந்த அன்பாகத்தான் இருக்கின்றது. ஒரு அம்மா இரண்டு முறை திருமணம் செய்கின்றார். அந்த அம்மாவுடைய அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொள்ளுகின்றார். நான் இரண்டு முறை திருமணம் செய்து கொண்டேன், ஆனால் முதல் கணவர் என்னை ஒரு செருப்பாக பயன்படுத்தி தூக்கி எறிந்து விட்டார். இரண்டாவதாக திருமணம் செய்தவர் என்னை ஒரு போர்வையாக பயன்படுத்தி என்னை அவர் தூக்கி எறிந்து விட்டார். இந்த இருவருமே என்னுடைய எலும்புகளை தான் பார்த்தார்களே ஒழிய அந்த எலும்புக்கு உள்ளார பதிந்திருக்கக்கூடிய இதயத்தை அவர்கள் பார்க்கவில்லை. இதுதான் ஒரு அன்பாக அவர் கூறுகின்றார். இதுல எங்கம்மா அன்பு இருக்குது? இதுல ஒரு அன்பும் கிடையாது. அவர்கள் பார்த்தது just a kind of pleasure. இதுல ஒரு அன்பு இல்லை, உண்மையான அன்பு கிடையாது. காமத்தை குறிக்கக்கூடிய ஒரு அன்பாக, ஒரு நிகழ்வாக இது அமைந்து விடுகின்றது. கடவுள் அனைத்திலுமே நிறைந்திருக்கின்றார். அது காற்றா இருக்கட்டும், மேடா பள்ளமா மலையா நிலமா இருக்கட்டும், எங்கேயுமே வந்து கடவுள் அன்பாலே அவர் நிறைந்திருக்கின்றார். எங்கு இந்த உண்மையான அன்பு இருக்கின்றதோ அங்கு இறைவன் இருக்கின்றார். நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூறுவார்கள், எங்கே உண்மையான அன்பு வெளிப்படுகின்றதோ, உண்மையான அக்கறை வெளிப்படுகின்றதோ அங்கு இறைவன் அவர்களோடு இருக்கிறார் என்றெல்லாம் அவர் கூறுகின்றார்.
இன்னைக்கு நம்ம பசுமாட்டை பார்க்கிறோம். இந்த பசுமாட்டை பார்க்கின்ற பொழுது நிறைய பேர் இந்த பசுமாட்டின் மீது எப்ப எந்த விதமான அன்பு வைத்திருக்கிறார்களோ அதே அன்பைத்தான் மனிதர்கள் மீதும் கடவுள் மீதும் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த பசுமாட்டின் மீது அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு, அது பால் கொடுக்கும் அப்படின்ற என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதே எதிர்பார்ப்பைத்தான் மக்கள் இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்றோம். கடவுள் மீது இருக்கட்டும் அல்லது மனிதர்கள் மீதாக இருக்கட்டும், அதே அன்பைத்தான் வைக்கிறார்கள். நான் கடவுளை தேடி சென்றால் கடவுள் எனக்கு ஏதாவது கொடுப்பார், நான் மனிதரை தேடி சென்றால் மனிதன் எனக்கு ஏதாவது கொடுப்பான் என்கின்ற எதிர்பார்க்கின்ற ஒரு அன்போடு தான் செல்லுகின்றோம். இந்த அன்பும் காலளவிலே இல்லாமலே போய்விடுகிறது. அப்ப உண்மையான அன்பு எங்கிருக்கின்றது? இந்த உலகம் சென்று கொண்டிருப்பது எதை நோக்கி என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த அன்பை நோக்கித்தான் செல்லுகின்றது. ஆனால் அந்த அன்பை கொடுப்பவர் யார்? இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு உண்மையான அன்பு, நிலையான அன்பு. இதற்கு ஜஸ்ட் ஒரு மூன்று எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புறேன். முதலாவது, சக்கேயுஸ். மக்கள் அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு பாவியாக கருதப்பட்ட அந்த பாவியை நாடி செல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. தன்னுடன் தன்னிடம் உள்ள அன்பை வெளிப்படுத்துவதற்காக செல்லுகின்றார். அரவணைக்கக்கூடிய அன்பாக இருக்கின்றது. விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை அனைவரும் பாவி என கருதி அவர் மீது கல்லை எறி வருகின்ற பொழுது இது ஒரு விதமான நல்ல புரிதலை கொடுக்கக்கூடிய அன்பாக இருக்கிறது. எல்லாருமே ஒரு விதத்துல பாவியாக தான் இருக்கிறோம் என்பதை சுட்டிக்காட்டிய ஒரு அன்பு. இவர் மீது நீங்க யாருமே வந்து எந்த விதமான கோபத்தையோ அல்லது எந்த விதமான பழியும் போடாதீங்க என்கின்ற ஒரு தன்னலமற்ற அன்பை அவர் வெளிப்படுத்துகின்றார். பொது அன்பை அவர் வெளிப்படுத்துகின்றார். கல்வாரியிலே நம் அனைவருக்காகவும் சிந்திய அந்த ரத்தத்தின் வழியாக அவர் நம் ஒவ்வொருவரையும் அளவுக்கு அதிகமாகவே அன்பு செய்கிறார் என்பதை எடுத்து கூறினார். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் அல்ல மற்ற மதத்தினராக இருக்கின்றோம். எல்லா மதத்திலுமே அன்பை வந்து மையமாக வைத்து போதிக்கின்றார்கள். Well and good. ஆனால் எந்த ஒரு கடவுளாவது அன்பை மையப்படுத்தி தன்னுடைய உயிரை மக்களுக்காக தியாகம் செய்திருக்கின்றாரா அல்லது தியாகம் செய்திருக்கின்றார்களா? இல்லை. இயேசு கிறிஸ்துவை தவிர எந்த ஒரு தெய்வமும் தங்களுடைய மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிரை தியாகம் செய்தது கிடையாது. அதுதான் தன்னலமற்ற அன்பு, பிற நலத்தை சார்ந்த ஒரு பொதுவான ஒரு அன்பு. இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், பண பிரச்சனை, நகை பிரச்சனை, ஏதேனும் ஒரு பிரச்சனையால, கடன் பிரச்சனை அல்லது ஜாப் இல்லை என்கின்ற பல விதமான பிரச்சனைகளால் நாம் அனைவரும் சிதைக்கப்பட்டிருக்கின்றோம், சித சிதறுண்டு இருக்கின்றோம். ஒருவர் மற்றவர் மீது நல்ல புரிதலோடு நல்ல அன்போடு இல்லாமல் இருக்கின்றோம். நான் இன்னைக்கு கடவுள் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால், கண் காணாத கடவுளை நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால், அந்த அன்பை கண் காணக்கூடிய மனிதர்கள் மீது நாம் செலுத்தக்கூடியதாக இருக்க வேண்டாம். நான் கடவுள் அன்பு செய்கிறேன், கடவுளுக்கு நான் நூறுரூவா காணிக்கை கொடுக்குறேன் என்று சொல்லி என்னோடு கஷ்டப்படுகின்ற துன்பப்படுகின்ற அந்த மனிதருக்கு கொடுத்து உதவ முடியவில்லை என்று சொன்னால் அந்த அன்பு பொய்யான அன்பாக மாறிவிடும். கடவுள் மீது உள்ள அன்பு பொய்யான அன்பாக மாறிவிடும். ஆகவே அன்புக்குரிய உள்ளங்களே, நம்முடைய அன்பு எதை மையமாக வைத்திருக்கின்றது? எதிர்பார்ப்பை மையமாக வைத்திருக்கின்றதா, அல்லது தன்னலமற்ற அன்பாக இருக்கின்றதா, அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய அன்பாக இருக்கின்றதா? நாம் ஒவ்வொரு முறையும் தியாகத்தோடு வாழ்கின்ற பொழுது நமக்கு அதிகமான உறவுகள் நம்மை தேடி வருகிறார்கள் என்பதை மறவாமல் இருக்க வேண்டும். ஆக நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களாக ஒவ்வொரு நாளும் நம்மையே நாம் செதுக்கி அன்பை மையமாக வைத்து வாழ்கின்ற பொழுது அன்பான இறைவன் நம்முடைய ஒரு அழகிய கூடாகிய வீட்டுக்குள் நம்மோடு தங்கியிருப்பார். எனவே நாம் அனைவரும் அன்பின் கருவிகளாக வாழ தொடர்ந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் இறைஞ்சுவோம்.